நடக்கும் செய்திகளை உங்கள் சப்ஸ்கிரைப் சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் பனிரெண்டாவது நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வீர வணக்கத்தை செலுத்தினோம் தமிழர் தந்தை ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களின் வழியில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் மிக சிறந்த பணிகளை ஆற்றியவர் தமிழீழ விடுதலைக்காகவும் தன்னுடைய நிறுவனத்தின் ஊடாக பேராதரவை நல்கியவர் இளைஞர்களை விளையாட்டுத் துறையில் ஈடுபட வைத்து அவர்களை பன்முக திறன் உள்ளவர்களாக வளர்த்தெடுப்பதில் அக்கறை செலுத்தியவர் கல்வி நிறுவனங்களின் ஊடாக எளிய சமூகங்களை சார்ந்த பிள்ளைகள் கல்வி பெறுவதற்கு வழிவகை கண்டவர் ஊக்கமளித்தவர் அவரை நினைவுகூர்ந்து அவருடைய பங்களிப்பை போற்றி அவருக்கு அது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் தமிழ்நாடு எப்போதுமே வந்து டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் ஆர்டர்ன்ற திரு சிஎம் சொல்லியிருக்காங்க திரு ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க இது வந்து எப்படி பார்க்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை படைபலத்தோடு வந்தாலும் நாங்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் எந்த எந்த சா வந்தாலும் தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஃபாலுமாக ஈடுபடாது அப்படின்ட்டு பாரதிய ஜனதா மற்றும் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் ஒவ்வொரு தேர்தலிலும் அவர்கள் இங்கே ஒரு அரசியல் சக்தியாக வலிமை பெறுவதற்கு பகிரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை விட தமிழகத்தில் நிலை கொண்டிருக்கிற பெரியார் அரசியலை அல்லது சமூக நீதி அரசியலை நேர்த்து போகச் செய்ய வேண்டும் என்பதில்தான் குறியாக இருக்கிறார்கள் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திராவிட கட்சிகளில் ஏதேனும் ஒன்றை பலவீனப்படுத்தி அவர்கள் இங்கே காலூன்றி நிற்க வேண்டும் பின்னர் அடுத்த திராவிட கட்சியையும் அழித்தொழிக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது திமுக அதிமுக என்கிற இரண்டு அரசியல் கட்சிகளை வலுவிழக்க செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி இங்கு நிலை கொண்டிருக்கிற சமூக நீதி அரசியலை வலுவிழக்க செய்ய வேண்டும் அதுதான் பாஜகவின் உண்மையான நோக்கம் உள்நோக்கம் ஆனால் இவற்றையெல்லாம் அறிந்தும் கூட அதிமுக ஒரு வரலாற்று பிழையை செய்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த நிலையிலும் மீண்டும் பாஜகவோடு கூட்டணி வைப்பது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்தும் இந்த முடிவை எடுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அதிமுகவுக்கு ஏற்படுகிற பின்னடைவு என்பதையெல்லாம் தாண்டி பாஜகவை வாக்கு வங்கி ரீதியாக வலிமைப்படுத்துவதற்கு துணை போகிறது என்பது ஒரு வரலாற்று பிழை அதிமுக மீண்டும் சிந்திக்க வேண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் தமிழர் நலன் கருதி தமிழ்நாட்டு நலன் கருதி சமூக நீதி அரசியலின் பாதுகாப்பு கருதி அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்வது ஒரு வரலாற்று தேவையாக இருக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது உச்ச முதல்வரின் கருத்தை முழுமையாக நாங்கள் வரவேற்று ஆதரிக்கிறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்த இந்திய குடியரசு துணைத் தலைவரை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி வந்து நீங்கள் சந்திச்சிருக்காரு எக்கனையே வந்து உச்சநீதிமன்றம் வந்து சூப்பர் நாடாளுமன்றமாக செயல்படுது அப்படின்னு விமர்சனம் சர்ச்சை சர்ச்சையாச்சு அவர் வந்து தமிழக ஆளுநர் சந்தித்து பேசுகிறார்கள் அவர்கள் சந்தித்துக் கொள்வதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அவர்கள் எல்லோரும் ஆர்எஸ்எஸ் பயிற்சி பாசறையில் வளர்ந்தவர்கள் ஆகவே ஒரே கண்ணோட்டத்தில் ஒரே சிந்தனை ஓட்டத்தில் இருப்பவர்கள் எனவே இந்த சந்திப்பு ஒன்றும் அதிர்ச்சிக்குரியதல்ல இந்திய குடியரசு துணைத் தலைவருடைய கருத்து உச்ச நீதிமன்றத்தை விமர்சிப்பதாக மட்டுமே நாம் பார்க்க முடியாது அவர்கள் விரும்புவது போல் எல்லா நேரங்களிலும் தீர்ப்பை எழுதி கொள்ளலாம் அல்லது பெற்றுக்கொள்ளலாம் என்று கருதுகிறார்கள் அயோத்தி பிரச்சனையில் அல்லது ராமர் கோவில் பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அவர்கள் எந்த விமர்சனமும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் அது உண்மையிலேயே நீதிதானா என்பதை மீண்டும் ஒரு முறை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பை முன்னிறுத்தி உச்சநீதிமன்றம் இந்த பல்கலைக்கழக மசோதாக்களை அங்கீகரித்திருக்கிறது ஆளுநர் ரவி அவர்களின் அடாவடி போக்கு என்பது அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயலாகும் குடியரசுத் தலைவர் தலையிட்டு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திருக்க வேண்டும் ஆனால் குடியரசுத் தலைவரும் அந்த கடமையை தவறிய நிலையில் உச்சநீதிமன்றம் தலையீடு செய்கிறது பாராளுமன்றம் எல்லாவற்றையும் விட அதிகாரம் மிக்கது என்றாலும் கூட மக்களவைதான் வலிமை மிக்கது என்றாலும் கூட நாடாளுமன்றம் உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவர் எல்லாவற்றையும் தாண்டி வலிமையானது அரசமைப்பு சட்டம் அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து நேருகிற போது குடியரசுத் தலைவர் தாமாக முன்வந்து அதை பாதுகாக்க வேண்டும் பெரும்பான்மை என்கிற அடிப்படையில் அடாவடித்தனமாக அரசமைப்பு சட்டத்தையும் காலில் போட்டு மிதித்து சட்டங்களை இயற்றுவார்கள் என்றால் அரசமைப்பு சட்டத்தை யார் பாதுகாப்பது இந்த கேள்வி எழுகிற போது தலையீடு செய்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்றாகும் எனவே குடியரசு துணைத் தலைவருடைய கருத்து வெறும் உச்சநீதிமன்றத்திற்கு எதிரான கருத்து அல்ல அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான கருத்து அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது திமுக கூட்டணி இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரதான கட்சியான மதிமுகவுக்குள்ளே மல்லை சத்யாவுக்கும் திரு துரை வைகாவுக்கும் இருக்கக்கூடிய இஷ்யூ வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்குது கட்சியோட பொறுப்பில் வந்து நான் விலகிறேன் சொல்லி வெளிப்படையாகவே மூன்று பக்கத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்காரு இது இந்த திமுக கூட்டணி ஒரு பின்னாடி நினைக்கிறீங்களா அது மதிமுக என்கிற ஒரு அரசியல் இயக்கத்தில் நடைபெறுகிற உட்கட்சி விவகாரம் அவர்களுக்குள் அதை பேசி சரி செய்து கொள்வார்கள் அதனால் திமுக கூட்டணியில் எந்த பாதிப்பும் பின்னடைவும் ஏற்படாது என்று நான் நம்புகிறேன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்